ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம் 119வது பாசுரம். பொன்னி சூழ் அரங்கமேய பூவை வண்ண மாய கேள் என்னதாவி என்னும் வல்வினையினுள் கொழுந்தெழுந்து உன்ன பாதம் என்ன நின்ற உன் சுடற்கொழு மலர் மன்ன வந்து பூண்டு வாட்டமின்றி எங்கும் நின்றதே. பொன்னி சூழ் அரங்கமேய பூவை வண்ண மாய கேள் என்னதாவி என்னும் வல்வினையினுள் கொழுந்தெழுந்து உன்ன பாதம் என்ன நின்ற உன் சுடற்கொழு மலர் மன்ன விந்து பூண்டு வாட்டமின்றி எங்கும் நின்றதே. பொன்னிசூழ் அரங்கமேய காவிரி சூழ் திருவரங்கமேய பூவை வண்ண காயாம்பு போன்ற நிறத்தை உடைய பெருமானே, மாயோனே அப்படின்லாம் பெருமானை கூப்பிடுறார். எப்படி கூப்பிடுறார்? பொன்னி சூழ் அரங்கமேய பூவை வண்ண மாய கேள், நான் சொல்வதை கேட்டவன், அதான் அர்த்தம். பொன்னி சூழரங்கமேய பூவை வண்ணமாய கேள் என்ன சொல்ல போகிறார்? என்னதாவி என்னும் வல்வினையுனுள் கொழுந்தெழுந்து, வல்வினையனான எனது ஆவியில் கிளர்ந்தெழுந்த உன் மீதான பக்தி, உன் மேலே ஒரு பக்தி வந்துடுத்து. நான் வல்வினையன் தான், ஆனால் என்னுடைய ஆவிக்குள்ளே உன் மேலே ஒரு பக்தி வந்துடுத்துன்னு சொல்கிறார். அந்த வல்வினையன் நான், அதனால் வல்வினை என்னதாவி என்னுடைய ஆத்மாவுக்குள்ள கொழுந்தெழுந்து, அன்புன்னு எழுதலை பக்தின்னு எழுதலை, நாம் சேர்த்துக்கணும் அதை. கொழுந்தெழுந்து உன்மேல் ஒரு பக்தி எழுந்தது. என்னதாவி என்னும் வல்வினையினுள் கொழுந்தெழுந்து உன்ன பாதம் என்ன நின்ற உன் சுடற்கொழுமலர். கிளர்ந்திருந்தான் அந்த பக்தி என்னாச்சு? உன் திருவடி என்கிற சுடர்மிகு தாமரையில் நிரந்தரமாக படிந்து மன்ன வந்து பூண்டு, நாலாவது வரியில் இருக்க அது வரையிலும் அர்த்தம் பண்ணிக்கணும். உன்ன பாதம் என்ன நின்ன உன் சுடற்கொழு மலர் மன்ன வந்து பூண்டு, அதில் போய் ஒட்டின்றது உன்னோட திருவடி தாமரைகள் என்கிற அந்த கொழுமலரில், அந்த திருவடி தாமரையில்.
ஆச்சா, அது வரலையும் ஆச்சா. உன்ன பாதம் என்ன நின்ன உன் சுடற்குழுமலர் மன்ன வந்து பூண்டு வாட்டமின்றி எங்கும் நின்றதே. நிரந்தரமாக படிந்து வாட்டம் ஏதுமின்றி எங்கும் வியாபித்து நிற்கிறது. என்ன நிற்கிறது? என்னுடைய வல்வினையேனான என்னுடைய மனத்தில் உன்மீது ஏற்பட்ட அந்த பக்தி இருக்கே, அது வாட்டம் ஏதுமின்றி எல்லா இடத்திலும் பறந்து நிற்கிறது. இதுதான் மெசேஜ் இந்த பாசுரத்துக்கு. ஸ்ரீரங்கத்து பெருமாள்கிட்ட சொல்கிறார். இதை பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொன்னி சூழரங்கமேய பூவை வண்ணமாய கேள் என்னதாவி என்னும் வல்வினையினுள் கொழுந்தெழுந்து உன்ன பாதம் என்ன நின்ற ஒன் சுடற்கொழுமலர் மன்ன வந்து பூண்டு வாட்டமின்றி எங்கும் நின்றதே. ஸ்ரீமதே ராமானுஜாய.